அண்ணே, வணக்கம்.
சொல்லுங்க.
ஒரு ஆட்டோக்காரர் ஃபோன் பண்ணாரு.
ஆமாம் சார்.
உங்களுக்கு இது மாதிரி காலில் அடிபட்டுக்குன்னு சொன்னாரு. நீங்கள் ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல?
சார், நீங்கள் ஏற்கனவே 2 வாட்டி 3 வாட்டி உதவி பண்ணிக்கிறோம். சும்மா அவங்கள போய் தொல்லை பண்ணி இது பண்ணக்கூடாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானே பார்த்துக்கலான்னு கால் நொண்டியோட போய் பணம் வைக்கிறேன் சார்.
இல்லை, நேரம் வந்து இப்போ உங்களை பார்க்கவும் நேரம் வந்தேன். என்னாச்சு காலில்?
ஆமாம் சார், தீக்காயம் பட்டு சார். கால் நெருப்பு வச்சுட்டேன், கவனிக்காமல் வச்சுட்டேன்.
ம்
அது பிளாஸ்டிக் பேப்பர் இருந்தது, அப்படியே ஒட்டிக்கிச்சு.
இவ்வளோ பெருசாக இருக்கு.
நடக்க முடியாது சார். வயிற்று குழப்பம், சாப்பாடு ஒன்று சார். யார் சார் தருவாங்க காசு?
இல்லை, கஷ்டத்தில் இருக்கிறப்ப உதவுறதான் மனுஷன், சரியா?
இல்லை சார், ஒரு மனசாட்சி ஒன்று இல்லை.
ம் ம்
அந்த மனசாட்சி போய் செய்யணும்ல. ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாரு சொன்ன அடிக்கடி போய் அவரை போய் தொல்லை பண்ணலாமா?
ஏங்க, ஒருத்தர் கஷ்டமாக இருக்கப்ப உதவுறது தான் மனுஷன், சரியா? நல்லா இருக்கப்ப உதவுறது வேஸ்ட்டு. என்ன சொல்றீங்க? நம்மளுக்கு யாரும் இல்லை, நம்ம ஒரு தனி ஆள் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு எதுனா முன்னாடி நான் வந்து நிற்பேன். இதுதான் அந்த மனசை நீங்கள் வச்சுக்கணும்.
சரி சார், நன்றி சார்.
உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா உங்களுக்கு இல்லை, நான் உதவி பண்ணுற எல்லாருக்குமே அப்படிதான். எல்லாரையுமே என்னோட அப்பாவா, என்னோட அண்ணனா, என்னோட அம்மாவா அப்படிதான் நான் பார்த்துட்டு இருக்கேன், அப்படிதான் பார்க்குறேன், சரியா?
சரிங்க சார்.
அதனால நீங்கள் யாரும் இல்லை, இதோட வலியோட இவ்வளோ தூரம் நீங்கள் இவ்வளோ கஷ்டத்தை இது பண்ணீங்க, இன்னும் இது அதிகமாக நான் எவ்வளோ தம்பி இருக்கு அப்படியே உள்ள ஃபுல்லாக செப்டிக்கான மாதிரி இருக்கு.
சரிங்க சார், இந்த வாட்டி ஒரு வாட்டி ஹெல்ப் பண்ணுங்க சார்.
ஹெல்ப் நீங்கள் சொல்லவே வேணாம். நீங்கள் என்ன சொல்றது? நான் அதுக்கு தான் நான் வந்து ஒரு ஆட்டோக்காரனை எனக்கு சொல்லணும்னா, ஐயோ என்னடா இவர் எதுவுமே சொல்லலைன்னா நீங்கள் நேராக காலையிலே சரிங்க உடனே நேராக வந்துடும் பார்த்தா இவ்வளோ பெரிய காயத்தை வச்சுட்டு எப்படி இது பண்ணுறீங்க?
என்ன சார் பண்ணுறது? வயிற்று பொழப்பு சார். யார்கிட்ட போய் கேட்க
நான் வயிற்று குழப்பம் அது முதல்ல ரொம்ப
சார்? உங்கள்கிட்ட கேட்கக்கூடாதுன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் போகிறேன்னு நான். ஆனால் என்னால் முடியல, அதை ஆற்ற முடியல. ஆயில் மட்டும் 60 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போட்டேன். 60 ரூபா வாங்கி கொடுத்து போட்டேன். அப்புறம் மஞ்சத்தூள் போடுனாங்க. மஞ்சத்தூள் போட்டு எண்ணெய் தரணும் எல்லாம் பண்ணிடுறாங்க. ஆனால் என்னால் முடியாதுன்னா.
மட்டும் மெடிக்கல் நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்க்கணும். இதெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்கு. காலை உங்களுக்கு எவ்வளோ கண்டு இங்கே பாருங்க, காலோட வீக்கத்தை பாருங்க. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன், எதுவுமே மறுப்பு சொல்லாமல் ஒழுங்காக காரில் இருங்க. 2 நாள் 3 நாள் நீங்கள் எங்கேயும் போகணும், உங்களுக்கு சாப்பாடுக்கு எல்லாத்துக்கும் நான் காசு தரேன்.
சரி சார்,
நீங்கள் பாட்டுக்கு அந்த புண்ணு சரியாகிற வரைக்கும் என்னை மதிக்கிறதா இருந்தால் ஒழுங்காக நீங்கள்
சத்தியமாக கடவுள் போதும் உங்களை மதிக்காத வேறு எங்கேயும் நான் போக மாட்டேன் சார்.
நீங்கள் தயவுசெய்து வரவே வேணாம், பேசாமல் போய் படுத்து ரெஸ்ட் எடுங்க, சரியா? இப்போ hospital கூப்பிட்டு போகிறேன், முதல்ல என்னங்கிறத கேட்போம்.
Right sir, right sir,
இவ்வளோ பெருசாக இருக்குது, சரியா? முதல்ல ஹாஸ்பிட்டல் போய் பார்ப்போம்.
right sir, right sir.
சாப்பாடுக்கு எல்லாம் பணம் தரேன், சரியா? நீங்கள் அதை பேசாமல் ரெஸ்ட் எடுக்கிறதுக்குள்ள வழியை பாருங்க.
Right.
யாருமே இல்லை சார், நான் ஒரு அனாதை சார். நான் எனக்கு யாரும் உதவி பண்ணுறதுக்கு ஆள் இல்லை.
யாரும் அனாதைன்னு கிடையாது. உங்களுக்கு நான் இருக்கேன். இப்போ அந்த நம்பிக்கை எப்படி உங்களுக்கு இல்லாமல் போச்சு? பாருங்க, மாத்திரை இது எல்லாம் எப்போ எப்போன்னு காலையில் ஒன்று, நைட் ஒன்று, இது காலையில் ஒன்று நைட் ஒன்று, இது காலையில் ஒன்று நைட் ஒன்று, எப்போ எப்போன்னு எழுதியிருக்காங்க. கரெக்டாக மாத்திரையை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. 2 நாள் கழித்து திருப்பி வரணும். வந்து ட்ரெஸ்ஸிங் மட்டும் பண்ணணும். இதை எடுத்துட்டு வேற கட்டு போடுவாங்க.
நீங்கள் வந்து செய்யலைன்னா இப்போ என் நிலமையே காலே போயிருக்கும் பொழுது.
வந்து ஒரு கஷ்டத்துல தான் உதவி கேட்குறீங்க. நீங்க சந்தோஷமா இருக்கப்ப நல்லா இருக்கப்ப பொய் சொல்லி என்கிட்ட உதவி கேட்கல. உண்மையுமே கஷ்டப்படுறீங்க, அதுக்குள்ள உதவி கேட்கறது தப்பே கிடையாது. நம்ம கஷ்டப்படுறோம், அதனால ஒருத்தவங்களுக்கு உதவி கேட்கறதுனா அது தப்பு கிடையாது.
இனிமேல் உங்களை தவிர நான் வேறு யார்கிட்ட கேட்க மாட்டேன் சார். இனிமேல் நீங்கள் தான் சார் எல்லாமே. இந்த கால் நல்லா வர மாட்டேன், நீங்கள் தான்.
நான் இருக்கேன், நீங்கள் தைரியமா இருங்க. ஒழுங்கா இந்த காலை சரி பண்ணிட்டு வியாபாரமா அப்புறம் பார்த்துக்கலாம்.
Right sir, ரைட் சார்,
பெரிய விஷயம் கிடையாது. என்ன ஒரு நேரம் சாப்பாடு யார் யாருக்கோ சாப்பாடு தரோம். உங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு போகிறோம், மூணு நேரம் சாப்பாடு போட மாட்டேன்னா ஏன் நீங்கள் இவ்வளோ பெரிய வார்த்தைலாம் நமக்குள்ளே இருக்கக்கூடாது.
ரொம்ப நன்றி சார்.
ஒழுங்கா உடம்ப பாருங்க. நீங்கள் இதில் மாத்திரைலாம் இருக்கு, வச்சுக்கோங்க.
Right sir,
2 நாளைக்கு ஒரு தடவை கரெக்டாக போய் ட்ரெஸ்ஸிங் பண்ணணும்.
right sir,
நான் வரேன், கூட வரேன். நீங்கள் ஃபோன் பண்ணி இதே மாதிரி வரேன். போய் ட்ரெஸ்ஸிங் மட்டும் நான் பண்ணி விட்டுறேன்.
ah right sir,
நீங்கள் அதுக்கப்புறம் போய் நல்லா அதை படுத்து ரெஸ்ட் எடுத்து கால் சரியாகிற வரைக்கும் வியாபாரமாக பார்க்க வேணாம்.
ah right sir, right sir, right
பேனா கடந்தால் கடந்துட்டு போகுது, அது பாட்டு கிடக்கட்டும். சரியா? அது பாட்டுக்கு இருக்கட்டும். நம்ம வியாபாரமாக அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம்.
right sir, right sir,
சரியானதுக்கப்புறம் பார்த்துக்குவோம். முதல்ல உடம்பு தான் முக்கியம். நீங்கள் நல்லா இருந்தால் தான். இப்போ நீங்கள் படுத்துட்டு உங்களை யார் பார்க்கறதுக்கு இருக்கா? சரியா?
right sir. ரொம்ப நன்றி சார்.
உங்களுக்கு சாப்பாடுக்கு நீங்கள் 3 நாள் சரியாகிற வரைக்கும் எல்லாத்துக்கும் இருக்குது. அப்போ தான் நீங்கள் மேற்கொண்டு கொடுத்துருவேன். நீங்கள் அப்போ தான் எனக்கு ஃபோன் பண்ணுவீங்க ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு.
Right sir, right sir,
சரியா? பணத்தை உள்ளே வச்சுக்கோங்க. சாப்பாடு எல்லாத்துக்கும் வச்சு, செலவுக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கோங்க. நீங்கள் வியாபாரமாக பண்ண வேணாம்.
right sir,
பேசாமல் அவங்க சொன்ன மாதிரி ரெஸ்ட்டு, கால் சரியாகிற வரைக்கும் ரெஸ்ட் எடுங்க. இல்லைன்னா கால் ரொம்ப பிரச்சனையாயிரும். தண்ணி படாமல் பார்த்துக்க சொல்லியிருக்காங்க.
right sir, right sir, right sir.
சரியா? தூங்கி எத்தனை நாள் ஆச்சு?
10 நாளாக சார், 10 நாளாக தூக்கம் இல்லை சார். இந்த கால் வலி தூக்கமே இல்லை சார் 10 நாளாக.
உடம்ப பாருங்க, சாப்பாடு காசு இருக்கு, இறக்கி விட்றோம்.
இனிமேல் மாட்டேன் சார்.
பேசாமல் போய் படுத்துக்கிட்டு பேசாமல் ரெஸ்ட் எடுங்க.
Right sir.
மாத்திரை இப்போ இந்த மாத்திரை கரெக்டாக நேரத்துக்கு போட்டுருங்க. தண்ணி அடிக்கிறதெல்லாம் இருந்தால் தயவுசெய்து அடிச்சுக்கோங்க.
இல்லை சார், இல்லை சார், சத்தியமாக தொட மாட்டேன் சார்.
ஆமாம், ஏன்னா இல்லைன்னா கால் போயிடும். அவர் சொல்லிட்டாரு என்கிட்ட, வெளியில் வந்து அதான் சொல்லிட்டு போனாரு.
சத்தியமாக தொட மாட்டேன் சார்.
சரியா? பேசாமல் போய் படுத்து ரெஸ்ட் எடுங்க,
வேலை வேலையை கரெக்டான மாத்திரையை போட்டு நான் ரெஸ்ட் எடுங்க சார்.
சாப்பிடுங்க. சரியா?
ரைட் சார்,
நேரத்துக்கு சாப்பிட்டு பேசாமல் ரெஸ்ட் எடுங்க. சரி, போயிட்டு வரட்டுமா?
ரைட் சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றியெல்லாம் என்னைக்கு நமக்குள்ள இருக்கக்கூடாது. முதல்ல காலை சரி பண்ணிட்டு தான் அடுத்த என்கிட்ட நீங்கள் பேசுறீங்க.
Right sir.
அது வரைக்கும் எந்த இது இருந்தாலும் தயவுசெய்து விட்டுருங்க.
உங்களுக்கு நான் காலை சரி பண்ணிட்டு தான் சார் இது ஒன்றும் சார் செஞ்சேன்.
சரி, இப்போ மனசில் எப்படி இருக்கு?
நான் கொஞ்சம் இப்போ தான் சார் பாதி உயிரே வந்த மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் வந்தனால தான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்குது.
அது முதல்லயே தெரிஞ்சுன்னா என்ன ஆட்டி இருந்திருக்கலாம்.
அது சரி, உங்களை போய் ரொம்ப தொல்லை பண்ணக்கூடாது. என்ன ஏற்கனவே 2 வாட்டி 3 வாட்டி உதவி செஞ்சுக்கிறீங்க. சரி, மேல் மேலே போய் அவரை போய் கஷ்டத்தை.
பரவாயில்ல, இன்னொரு ஆட்டோக்கார பாருங்க, அவர் சொல்லனால எனக்கு தெரிஞ்சு, சொல்லனா என்ன இருக்கும். சரி பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, உடம்பு பார்த்துக்கோங்க. சரி போயிட்டு வரட்டுமா?
ரைட் சார், நன்றி சார்.
ம்.
எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவனுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும்.